Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வீடியோவில் ஆன்மீக தகவலில் நம்ம எல்லாருக்குமே மிகவும் மிகவும் பயனுள்ள ஒரு தகவலாக தாங்க உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். நீங்கள் நிரந்தர கோட்டீஸ்வரர் தான், பணம் வீட்டில் தங்க இந்த விஷயங்களை மறக்காமல் செய்யுங்க. பணம் எப்போ வந்தாலும் அதை எந்த காரணத்தை கொண்டும் பூஜை அறையில் வைக்காதீங்க. பணம் வந்து பல பேர் கைகளுக்கு போயிட்டு மாறி மாறி வந்திருக்கலாம். பூஜை அறையை நாம் தெய்வத்தன்மையோடு வச்சிருப்பதால் அந்த பூஜை அறையில் வைக்க வேணாங்க. நம்முடைய வீட்டிலும் தொழில் செய்யும் இடத்திலும் பணம் சேருவதற்காக எத்தனையோ பரிகாரங்களை எத்தனையோ விதங்களை செஞ்சு பார்க்குறோம். சில பேருக்கு சில பரிகாரங்கள் பலன் அளிக்கும், சில பேருக்கு எந்த பரிகாரங்களும் பலன் கொடுக்காது. பணம் நிரந்தரமாக நம்ம வீட்டில் தங்குவதற்கு சில பரிகாரங்களை நம்ம தொடர்ந்து செய்யலாங்க. பணம் வந்து இன்றைக்கு பல பிரச்சனைகளை தீர்க்கும் சாவியாக இருந்துட்டு வருதுங்க. அத்தியாவசிய பொருட்களிலிருந்து ஆடம்பரமான பொருட்கள் வரை எதை வாங்க வேண்டும் என்றாலும் அதற்கு பணம் தேவையாக இருக்குது. வாழ்க்கையில் எல்லாருக்கும் விருப்பம் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் பணத்தை நோக்கி ஓடத்தான் வேண்டியிருக்குங்க. பணம் எப்போதும் ஒருவர் கையில் தவழ்ந்து கொண்டிருக்க வேண்டும் என்றால் வீட்டின் வடக்கு சுவர் ஜன்னலோடு சேர்ந்து இருக்கணுங்க. கதவு கொஞ்சம் மூடப்பட்டிருக்கணும். ஜன்னல் எப்போதும் திறந்தே இருக்கணுங்க. வீட்டில் பணம் சேர்வதற்கு வடக்கு திசையும் ஜன்னலும் எந்த அளவுக்கு முக்கியமோ அந்த அளவுக்கு தென்மேற்கு திசையும் முக்கியங்க. இங்கே தான் நாம் பணத்தை வைக்கணும். பீரோ வடக்கு பார்த்த மாதிரி தாங்க இருக்கணும். பீரோவை திறக்கும் போது நம்மளுடைய முதுகு வடக்கு நோக்கி இருக்கணுங்க. பணத்தை எப்போதும் மரப்பெட்டியில் தாங்க வச்சு எடுக்கணும். எதையும் தேக்கி வைத்து கொள்ளும் அப்படின்றதுனால தேக்கு மரம் அப்படின்னு பேர் வந்ததுங்க. அதன் உறுதியான நிலைத்தன்மை நம்மிடம் பணத்தை நிரந்தரமாக தங்க வைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. பணத்தை வைக்கக்கூடாத இடம் அப்படின்னா சம்பளம் வாங்கிட்டு கொண்டு வந்து சிலர் வந்து பூஜை அறையில் வைப்பாங்க. பணம் எப்போ வந்தாலும் அதை எந்த காரணத்தை கொண்டும் பூஜை அறையில் வைக்கக்கூடாதுங்க. பணம் வந்து நூறு, ஆயிரம், லட்சம் அப்படின்னு பல பேர்களோட கைகளுக்கு போயிட்டு மாறி மாறி வந்திருக்கலாம். பூஜை அறையில் நாம் தெய்வத்தன்மையோடு வச்சிருப்பதால் அதை வந்து பூஜை அறையில் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. பணம் நம்ம கைக்கு வருதுன்னா அதை நல்ல விஷயங்களுக்காக தாராளமாக செலவு செய்யலாங்க. உங்களை எப்போதும் செல்வந்தராகவே எண்ணி செலவு செய்யுங்கள் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இறைக்க இறைக்க ஊறும் கிணறு போல பணம் உங்களை தேடி மீண்டும் மீண்டும் வருங்க. ஈயா பண்டம் தீயாய் கெடும் அப்படின்னு சொல்லுவாங்க. சிக்கனமாக இருக்கிற பேர் வழி அப்படின்ற பணத்தை இறுக்கி பிடிச்சு வச்சுருந்தா அதை அவங்க ஒரு நாளும் அனுபவிக்க முடியாதுங்க. அவங்களுடைய மகன், மகள், பேரன்மார்கள் அந்த பணத்தை செலவு செஞ்சுட்டு வாழ்வாங்களே தவிர்த்து இவங்களால் வந்து சந்தோஷமாக வாழ முடியாதுங்க. உங்களுக்கு வருகிற பணத்தை சிவப்பு நிற துணியில் சுற்றி மரப்பட்டியில் வைக்கும்போது அந்த பணம் பல மடங்காக பெருகும். பணத்தை வைக்கும்போது சில்லறையாக வைக்காதீங்க. ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டாவோ ஐநூறுரூபா நோட்டாவோ வைக்கலாங்க.
அதோட பணத்தை ஒருவரிடம் கொடுக்கும்போது பணத்தை மடித்து கொடுக்க வேண்டுங்க. மடிப்பு அவர்களின் பக்கமும் திறப்பு நம்முடைய பக்கமும் இருக்கும்படி பார்த்துக்கோணுங்க. பணப்பெட்டியில் எப்போதும் ஒரு நறுமணம் இருக்கும்படி பார்த்துக்கோங்க. பீரோவில் பச்சை கற்பூரம் போட்டு வைக்கலாங்க. பொதுவாகவே வசம்பு பணத்தை ஈர்க்கும் சக்தி இருக்குங்க. வசம்புல ஒரு சின்ன துண்டை வாங்கி உங்களுடைய பர்ஸில் வச்சு கொண்டால் கூட உங்களுடைய பர்ஸில் இருக்கும் பணத்திற்கு பிரச்சனை வராதுங்க. பர்ஸில் இருக்கும் பணம் செலவு ஆனாலும் திரும்பவும் சீக்கிரமே உங்களை தேடி வருங்க. ஒரு சின்ன தொட்டியில் கற்பூரவள்ளி செடியை நட்டு நம்ம வீட்டு வாசலில் வச்சோம் அப்படின்னா வீடு சுபிக்ஷம் அடையுங்க. அந்த செடியானது செழிப்பாக வளர வளர உங்கள் முன்னேற்றமும் செழிப்பாகும். நம்முடைய வீட்டுக்கு கண்ணுக்கு தெரியாத எந்த கெட்ட சக்தியையும் நுழைய விடாமல் பாதுகாக்கும் சக்தியும் இந்த செடிக்கு உண்டுங்க. பணம் சேர மிக எளிய வழி அப்படின்னா குளிகை நேரம். ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு குளிகை நேர டைம் இருக்குங்க. குளிகை நேரம் அப்படின்றது அதிர்ஷ்டமான நேரமாக பார்க்கப்படுதுங்க. இந்த நேரத்தில் தங்க நகை வாங்கலாம். இந்த நேரத்தில் வாங்கப்படும் தங்க நகையானது பன்மடங்காக உங்கள் வீட்டில் பெருகும் அப்படின்றதும் ஒரு ஐதீகங்க. பணத்தை ஈர்க்கும் சக்தி சிகப்பு நிறத்திற்கு உண்டுங்க. நீங்கள் குளிகை நேரத்தில் ஒரு கண்ணாடி பவுல் எடுத்துக்கோங்க. சிகப்பு பட்டு துணியை விரிச்சுக்கோங்க. உங்களது படுக்கை அறை அல்லது யாரும் அடிக்கடி வராத இடங்களை இதை வச்சுட்டு அதில் உங்களால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு பணத்தை தினமும் அந்த குளிகை நேரத்தில் சேமிச்சுட்டு வரலாங்க. ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு குளிகை நேரம். இப்போ ராகு காலம் யமகண்டம் எப்படி வருதோ அதே மாதிரி இந்த குளிகை நேரம் வருங்க. கேலண்டரில் இருக்கும், தினசரி கேலண்டரில் இருக்கும். இதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. உங்கள் வீட்டில் யாராக இருந்தாலும் சரி, அந்த சிகப்பு பட்டு துணியின் மீது குளிகை நேரத்தில் தினமும் ரூபாய் நோட்டுகளை சேமித்து வருவதன் மூலம் மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை பெற முடியுங்க. குளிகையில் சேமிக்கப்படும் பணமானது பன்மடங்காக பெருகும் ஆற்றல் உடையதுங்க. நீங்கள் எந்த இடத்துல பணத்தை சேர்க்கிறதா இருந்தாலும் அதில் கொஞ்சம் சோம்பு, அதோட ஏலக்காய், பச்சை கற்பூரம், கிராம்பு இதை வந்து கம்பல்சரி போட்டு வச்சுக்கோங்க. உங்கள் பர்ஸாக இருந்தாலும் சரி, நீங்கள் குளிகை நேரத்தில் அந்த கண்ணாடி பவுலில் சேமிக்கிறதா இருந்தாலும் சரி, உங்கள் பணப்பெட்டியில் இருந்தாலும் சரி, எங்கே நீங்கள் பணத்தை வைக்கிறீங்களோ அந்த இடத்துல இந்த வாசம் மிகுந்த பொருட்கள் இருக்கும்போது பணம் இன்னும் ஈர்ப்பு சக்தி அதிகமாகி பணமானது வசியமாகி கொண்டே இருக்குங்க. இது வந்து ஒரு எளிமையான பரிகாரம் தான். நம்ம வீட்டில் தினமுமே சின்ன சின்ன விஷயங்களை நம்ம மாற்றிக்கும் போது அதற்கான பலன் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நம்ம கொடுக்குங்க. எப்போவுமே நிரந்தர கோட்டீஸ்வரராக மாற இந்த விஷயங்களை நீங்கள் மறக்காமல் செய்யுங்க. உங்களுக்கு எல்லாம் நல்லதே நடக்குங்க. இன்றைக்கி வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends.